ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம கறிவேப்பிலை பொடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Cb Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன் கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. கூடவே மூணு ஸ்பூன் உளுந்த பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்துக்கோங்க. கூடவே மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் மூணு, பூண்டு நாலு பல், கூடவே பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நம்ம கடாய் நல்லா சூடானதும் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மல்லி எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததும் அதே மாதிரி அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுக்கிற காஞ்ச மிளகாயும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது அதே கடாயில் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுக்கிற பூண்டையும் லைட்டாக மசிச்சுட்டு ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது அதே கடாயில் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுக்கிற கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கறிவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி எடுத்து பார்த்தா கறிவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா சூடு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. சூடு ஆறுனதும் ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற ஜீரகம், மிளகு, பருப்பு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ கூடவே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுக்கிற கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிருச்சு. இது சாதம், இட்லி, தோசை கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.